இருபத்தி ஐந்து சதவிகித வாக்குகளை உறுதி செய்கின்றது இந்த முறை தேர்தல். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு இந்த வலையொலி புதியது என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இரண்டாயிரத்தி பத்திலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை கட்சியின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் பரவச் செய்து அதன் வாயிலாக எட்டு சதவிகிதத்திற்கு மேலாக வாக்குகளை பெற்று மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக உருவெடுத்து மேலும் தனக்கென ஒரு வாக்கு வங்கியை வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிதான். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் களம் கண்டு கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியை எப்படியாவது அழித்து ஒழித்துவிட வேண்டும் என்று தொடர்ச்சியாக பல்வேறு முயற்சிகள் எதிரிகளால் அவ்வப்போது நடந்தேறி வருகின்றன. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக தவிடுபொடியாக்கி செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்று தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் பேசி பேசிய இந்த கட்சியை இவ்வளவு உயரத்திற்கு வளர்த்து எடுத்து வந்து கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் அதன் உறுப்பினர்களும் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. சின்னங்களை முடக்கி நாம் தமிழர் கட்சியை அழித்து விடலாம் என்ற பகல் கனவை கடந்த தேர்தலில் செந்தமிழன் சீமான் அவர்கள் மாற்றி அமைத்தார். எந்த சின்னத்தை முடக்கினாலும் மீண்டும் எந்த புதிய சின்னத்தை கொடுத்தாலும் அந்த சின்னத்திலும் தொடர்ச்சியாக வரலாறு மிகுந்த வளர்ச்சி சதவிகிதத்தையே வாக்கு சதவீதமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த முறை இதற்கு முன்பு கொடுத்த ஏதோ ஒரு சின்னம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நடக்கவிருக்கக்கூடிய அடுத்த சட்டமன்ற தேர்தலில் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவ்வாறு கிடைக்கும் பட்சத்தில் சுழியத்திலிருந்து எட்டு சதவிகிதத்தை எட்டிய நாம் தமிழர் கட்சி வர சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து சதவிகித வாக்குகளை பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வாக்கு வங்கி நிறைந்த கட்சியாக மாறி நிற்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி என்பது பிற கட்சிகளைப் போன்று காசு பணம் கொடுத்து வாக்குகளை வாங்குபவர்கள் அல்லர். மாற்றாக அவர்களும் உண்மையும் நேர்மையும் உறுதிப்பாட்டுடன் மக்களிடத்தில் எடுத்து வைத்து அதை கூறி மட்டுமே வாக்குகளை பெறக்கூடிய ஒரு இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே இருந்து வருகின்றது. காசு கொடுத்தால்தான் தமிழ்நாட்டில் கட்சி நடத்த முடியும், மக்களுக்கு காசு கொடுத்தால்தான் வாக்குகள் கிடைக்கும் என்ற சிந்தனையையும் செயல் திட்டத்தையும் மாற்றி தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் புகுத்தி மக்களுக்கு தமிழ் உணர்வுகள் வாயிலாக ஒட்டுமொத்த வாக்குகளையும் வேட்டையாடுகின்றார் செந்தமிழன் சீமான் என்றுதான் கூற வேண்டும். அவ் அப்படி கிடைத்த வாக்குகள் தான் எட்டு சதவிகித வாக்குகள்.
யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பெற்றுக்கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி தமிழ் மண்ணில் சாமானிய ஒரு நபர் கூட எப்படி வேண்டாலும் கட்சியை ஆரம்பித்து நிச்சயமாக மக்கள் மனதில் வென்றெடுக்க முடியும் என்பதை காட்டிய கட்சியாக இருக்கின்றது. ஒரு எடுத்துக்காட்டு மிகுந்த கட்சியாக இருக்கின்றது. தேர்தலில் போட்டியிடுவதற்கு காசு பணம் மிகவும் முக்கியம் என்ற சிந்தனையையும் செயல்பாட்டையும் மாற்றி நல்ல எண்ணமும் உண்மையான உறுதிப்பாடும் இருந்தால் மட்டுமே போதுமானது. தேர்தலில் வெற்றி பெறலாம், தேர்தலில் வாக்குகள் வாங்கலாம், வாக்குகள் தேர்தல் போட்டியிட்டு வாக்குகளை மக்களிடத்தில் அறுவடை செய்யலாம் என்ற சிந்தனையை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியானது இருபத்தி ஐந்து சதவிகித வாக்குகளை பெறும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இஸ்லாமிய கிறித்துவ வாக்குகள் அதிகம் அதிகமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விழும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. அவ்வாறு வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்க வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.